ஹாய் ஹலோ மக்களை, வணக்கம் என்று முக்கிய செய்தி. நான் உங்கள் Kolaru gopi மக்களே. பார்த்தீங்கன்னா எப்போதும் போல தான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆடு மேய்ச்சிட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு நினப்பு வந்துருச்சு. என்ன நினப்புன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, புளியங்காய் மேலே ஒரு நினப்பு. ஹாய் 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 ஹாய், ஒரு பக்கமாக போடி, ஒரு பக்கமாக போடி. புளியங்காய் மேலே ஒரு நினப்பு வந்துருச்சு மக்களே, புளி பறித்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓருங்க, அங்கே தெரிகிறதா? அங்கே இருக்குது மரம். இப்போ நான் போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி, இருபது இருபது இருபத்தேழு நாள், முப்பது நாள் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். முப்பது நாள் இன்னும் ஆகலை, ஒரு இருபது நாளுக்கு மேலே இருக்கும். பூ வச்சிருந்துச்சு. பூவும் பூ நிறையா கொத்து கொத்தா பூ வச்சிருந்துச்சு. சரி இப்போ காய்க்கும் அப்போ காய்க்கும்னு நானும் நினச்சிக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் ஆடு ஓட்டிட்டு வந்தா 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 ஓடி ஓடி பார்த்துக்கிட்டே இருப்பேன், தொட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ வா இப்போ போய் பார்க்குறேன், எது இருக்குதா என்னான்னு, பிஞ்சு விட்ருக்கா என்னான்ட்டு. சாமி நான் வரந்தன்னு இங்கனே மேயிறீங்களா இல்லை ஓடிடுவீங்களா? ஐயோ ஐயோ ஐயோ, சி வாங்கிட்டு நீ மட்டும் அடங்கே மாட்டி குள்ளச்சே. என்ன ஒரு இடத்துல மட்டும் நீ மட்டும் நிற்கவே மாட்ட தட்டுவா. நீ ஒரு இடத்துல நின்று மேய்வாளா? சு சு சு. ஹாய்டா தம்பி, ஹாய். கடைக்கு போயிட்டு வரியா? போயிட்டா போயிட்டா. ஹாய் ஸ்டாக்காய், பொறுமையா போ. என்ன அப்பதான் டக்கு டக்குன்னு இப்போ கீழே அடிக்கிற? இது வேற பனின்னு வேற கீழாம கீழாம போகுது. ஐயோ கை வலிக்குது ஆத்தி. பார்த்தீங்கன்னா மக்களே, நான் வந்து புளியங்காய் வந்து ஓடி என்னடா அந்த பனின்னு வேற டொயின் டொயின் கீழாம வருது. இப்போ போய் நான் போய் புளியங்காயை பார்த்துக்கிறேன். அதுக்குள்ளே இந்த ஆடுங்க வேற சேட்டை பண்ணி நம்மளுக்கு அதுதான் பயமாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் போச்சுன்னா வைவாங்க, திட்டுவாங்க. சரி நான் போயிட்டு ஷோ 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 புளியங்காயை முதல்ல பார்த்துட்டு பிச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா அதை வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். குடு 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 குடு. அப்பா மக்களே, புளிய மரத்திட்ட நான் வந்துட்டேன். எங்கே பிஞ்சு கிஞ்சு குஞ்சு ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலாம். ஆ இங்கே பாருங்க மக்களே, பிஞ்சு நல்லா தொங்குது. இதை பூரா நான் பறித்து கொண்டு போக போகிறேன். ஆடாடாடாடாடாடா மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. இங்கே பாருங்க, குச்சு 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 குச்சு. இங்கே பாருங்க, டிங் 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 நல்லா ஆடுதுங்களா? இப்போது இந்த புளியங்காயை உப்பு மிளகாத்தூள் வச்சு தின்னோம், அப்படி இருக்கும். சூப்பராக இருக்கும் மச்சான். இதை நிறையா பறிச்சுட்டு போய் நான் உப்பும் வரமிளகாத்தூளும் நல்லா கிண்டி நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட போகிறேன். டாட்டா பாய். உங்களுக்கு இந்த புளியங்காய் நீங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கும் திம்பிங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு உடனே சொல்லுங்க மச்சான். மக்களை டாட்டா பாய்.